கர்த்தரும் வல்லமை பொருந்தின தேவனுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் மல்கியா 3 அதன் 6வது வசனம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மறுபடியும் மறுபடியுமாக தன்னை பிரகடனப்படுத்துவதை அங்கே பார்க்க முடிகிறது. இங்கே இந்த வார்த்தைகளிலே நாம் கவனிக்கும் பொழுது ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற சேவிக்கிற ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தேவனை பின்பற்றுவதிலிருந்தும் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடப்பதிலிருந்தும் தங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி மாறிக்கொண்டிருக்கும் பொழுது, ஆமேன், ஒரு நாள் ஒரு காலங்களிலே அதிகமாய் தேவனை நேசித்து பின்பற்றி விடுவார்கள். இன்னொரு பக்கம் தேவனை ஆமை விட்டுவிட்டு தூரம் போகிறவர்களாய் இருப்பார்கள். இப்படி தங்கள் செய்கைகளும் தங்கள் ஆராதனைகளும் தேவனுக்கு முன்பாக மாறி மாறி நிலையற்றதாக இருக்கிறபடியினாலே ஆண்டவர் அமை சொல்லுகிறார், நான் நீங்க இருக்கிற மாதிரி நான் அல்ல, நான் மாறாதவர் அப்படி என்று சொல்லுகிறார். நான் கர்த்தர், மனிதன் அல்ல, நான் மாறாதவர். நான் எதை சொல்லியிருக்கிறேனோ, எதை நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறேனோ, எதை நடத்துவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறேனோ, எப்படி நான் உங்களிடத்தில் இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறேனோ, அப்படியே நான் மாறாதவராய் இருக்கிறேன். என்னுடைய வல்லமைகளும் மாறாதது, வார்த்தைகளும் மாறாதது, என்னுடைய செயல்களும் மாறாதது, எனக்கு உண்டான எல்லாமே நிலையானது என்பதை கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உணர்த்தி வைக்கும்படியாய் இந்த வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார். என்றைக்கு மாறாமல் நிலையாயிருக்கிற கர்த்தரை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் நாம் சூழ்நிலைகளுக்கேற்றபடி நம்முடைய விசுவாச ஜீவிதத்தை மாற்றிக்கொண்டு இருப்போம் என்றால் மாறாதவராயிருக்கிற தேவனுடைய நன்மைகளும் இரக்கங்களும் கிருபைகளும் நம்மை சூழ்ந்து கொள்ளுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். ஆனபடினாலே நாம் எடுத்துக்கொண்ட தீர்மானங்களிலே, எடுத்துக்கொண்ட அர்ப்பணிப்பிலே, எடுத்துக்கொண்ட விசுவாச பாதைகளிலே நாம் எப்பொழுதும் சூழ்நிலைகளுக்கேற்றபடி மாறி போகாமல் நிலைத்திருக்க ஆண்டவராகிய தேவனுடைய கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வீரவசனம் பேசி நான் நிற்பேன், நான் மாறமாட்டேன் அப்படியெல்லாம் பேசுகிறதை விட்டுவிட்டு தேவ கிருபைகளை கேட்டு, ஆண்டவரே சாகிறது வரைக்கும், எனக்கு கொடுக்கப்படுகிற நாள் வரைக்கும் நான் எடுத்த தீர்மானங்களிலே மாறாமல், நான் எடுத்த அவை பாதையை, பரிசுத்த பாதையை விட்டு விலகாமல், என்னுடைய செப வாழ்க்கை, என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை, என்னுடைய தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையிலே நான் எந்த சூழ்நிலைகளுக்கும் எந்த எண்ணங்களுக்கும் நான் மாறி போகாதபடி கர்த்தரிலே நிலைத்திருக்க எனக்கு கிருபை தாரும். அப்பொழுது மாறாதவராயிருக்கிற ஆண்டவருடைய இரக்கங்கள் எனக்கு உண்டாகும் என்கிற தெளிவோடு கூட இந்த நாளிலே நாம் நம்ம எடுத்த தீர்மானங்களிலும் எடுத்த விசுவாசத்தின் பாதைகளிலும் எடுத்த உறுதிமொழிகளிலும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க நாம் ஆண்டவருக்குள் வாஞ்சிப்போம். என்றைக்கு மாறாதவராயிருக்கிற ஆண்டவர் சொன்ன அவர் செய்ய தீர்மானித்ததின்படியே நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து நம்மில் மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமும் நீதி நிறைந்திருக்கிறதானே இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, நீங்க ஜனங்களை பார்த்து சொன்னீங்க, நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆமாண்டவரே, கர்த்தரே, நீர் எந்த காலத்திலும் அமை மாற்றமில்லாதவர். உடைய வாக்குகளுக்கு மாற்றமில்லை, வல்லமைக்கு மாற்றமில்லை, கர்த்தருடைய செயல்களுக்கு மாற்றமில்லை. எல்லாவற்றிலும் மாறாதவராயிருக்கிற கர்த்தரை சேவிக்கிற நாங்கள் சூழ்நிலைகளுக்கேற்றபடி எங்கள் வழிகளையும் விசுவாசத்தையும் பரிசுத்தத்தையும் ஜபத்தையும் ஆராதனைகளை மாற்றிக்கொள்ளுகிறவர்களாய் அல்ல, நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை விளங்க பண்ணும்படி எடுத்த தீர்மானங்களிலே, எடுத்த உறுதிமொழிகளிலே, எடுத்த அர்ப்பணிப்பிலே சூழ்நிலைகளுக்காக விட்டு கொடுக்காதபடி அதிலே நிலைத்து மாறாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. அப்பொழுது மாறாதவராயிருக்கிற தேவாசீர்வாதங்கள் எங்கள் வாழ்விலும் ஆண்டவர் எங்கள் எல்லைகளிலெங்கும் வளமான நிலைகளை கொண்டு வருமே. நாங்கள் இந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆண்டவருக்குள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரே நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.